Money saving tips for middle class family அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஈஸியான வழிகள் உங்களுக்காக நான் என்ன பண்ணணும் அதை தான் சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து நான் வருஷத்தில் எப்படி 77,000க்கு நான் சேமித்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் ஃபாலோ பண்ண டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கும் அப்படின்னு தான். Middle class family அதிக பணம் சேமிக்கணும், வருகின்ற சம்பளம் எல்லாமே வந்து செலவே ஆயிடுது சிஸ்டர், எங்களால் சேமிக்கவே முடியல அப்படின்றதுக்காக நான் பின்பற்றிய எளிய வழிகள் உங்களுக்காக. என்னென்னா, சம்பளம் வந்தவுடன் முதல்ல நீங்கள் சேவிங்காக பணத்தை எடுத்து வச்சுட்டு பின்பு தான் வந்து நீங்கள் செலவு செய்யணும் அப்படின்ற ஒரு இது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து சேமிக்க முடியுது. இது இன்னொன்று என்னென்னா முக்கியமான டிப்ஸு, இது நம்பிக்கை இருக்கிறவங்க இதை பண்ணுங்கள். நான் இப்படி தான் பண்ணுறேன். ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு வராமல் இருக்கணும், வீண் விரயங்கள் அப்படின்னு சொல்கிறேன்ல, அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா இந்த ஒரு சின்ன விஷயந்தான். சம்பளம் வந்தவுடன் வந்து உங்கள் குலதெய்வ உண்டியல் அப்படின்னு இருக்கும் அப்படின்றவங்க ஒரு 100 ரூபாய் இல்லாத உங்கள் விருப்பம் மாதிரி ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் வந்து அதில் போட்டுருங்க. சம்பளம் வந்தவுடன் அந்த பணம் வந்து எனக்கு அக்கௌண்ட்டில் தான் வருது அப்படின்னா எதுக்காவது எடுக்கிறீங்கன்னா அப்போ ஒரு 100 ரூபாய் எடுத்து போட்டுருங்க. உங்களுக்கு வந்து விருப்பமான கடவுள் இல்லை திருப்பதி உண்டியலில் கூட நீங்கள் அதை போட்டுக்கலாம் அந்த காசு. ஏன் அப்படின்னா நீங்கள் செலவிற்காக போகிறதுக்கும் வரத்துக்கு கூட அந்த காசை எடுத்து செலவு பண்ணிக்கலாம். நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு கடவுள் உண்டியலில் தான் போடணும் அப்படின்னு இல்லை. நாங்கள் வந்து கோயிலுக்கு போக சொல்ல செலவுக்காக கூட அந்த பணத்தை நாங்கள் எடுத்துக்குவோம். அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வைக்க சொல்ல வந்து நம்மளுக்கு வீண் விரயங்கள் தடுக்கப்படுது என்னுடைய நம்பிக்கை. இப்போ உங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வேறு மதமாக இருக்கிறீங்க, எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் கடவுளுக்காக இந்த வருஷமோ இந்த மாதமோ எனக்கு அதிகப்படியான எது வீண் செலவுகள் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அந்த சம்பளத்துலேருந்து எடுத்து செலவு செய்யுங்க. அந்த மாதம் வந்து ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்றது வராது, வீண் விரயங்கள் தடுக்கப்படுது. இது என் நம்பிக்கை. ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணலாம், இல்லாக்காட்டி இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தனியாக வந்து சேவிங்காக அப்படின்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து நோ ஏடிஎம். இன்றைக்கே வந்து எதை என்கிட்ட ஒரே அக்கௌண்ட்டு தான் இருக்குது, அதிலே தான் வந்து பணம் வருது, நான் இதெல்லாம் செலவு பண்ணுறேன் அப்படின்றவங்க இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த வருஷம் உங்கள் கையில் எவ்வளோ பெரிய அமௌண்ட் இருக்குது அப்படின்னு. அந்த சேவிங் அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் ஏடிஎம் கார்டு வாங்காதீங்க. அந்த நம்பர், அந்த அக்கௌண்ட் நம்பரில் வந்து கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி எதுவுமே ஓப்பன் பண்ணாதீங்க. காசு வந்து எந்த மாதிரியெல்லாம் பணம் வந்து நீங்கள் அந்த சேவிங் அக்கௌண்ட்டில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி இந்த சேவிங் அக்கௌண்ட்டில் வரும் இந்த மாதிரி பணம் மட்டும்தான் வந்து இருக்கணும். ஆனால் வந்து கூகுள் பே, ஃபோன்பே, ஏடிஎம் கார்டு இது வேண்டாம். நம்ம மூணாவதாக வந்து இந்த சில்லறை காசு சேமிப்பு அப்படின்னு சொல்லி இருக்கணும். நம்ம கையில் வந்து எப்பெல்லாம் சில்லறை காசு இருக்கோ, கடைக்கு போயிட்டு வந்தேன் மீதமாச்சு அப்படின்னு நம்ம எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு எடுத்து வைக்காதீங்க. அந்த உண்டியில் போட்டுருங்க. வருஷத்துக்கு ஒரு முறை ஓப்பன் பண்ணுங்கள், ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கும். இந்த நியூ நோட் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லி நான் எப்போவுமே வந்து எடுத்து வச்சுருவேன். நான் உங்களுக்கு தெரியும், கோமாதா உண்டியல் ஒன்று வச்சுருப்பேன், அதில் புது நோட்டெல்லாம் அதில் தான் போட்டு வைப்பேன். இல்லை கட்டி நீங்கள் பர்ஸு தனியாக அதுக்குன்னு பர்ஸு இல்லை புக்கு, இந்த டைரி இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்ததுன்னா அதில் எடுத்து வைங்க. ஒரு 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய் எப்போல்லாம் இது புதுசாக இருக்குது அப்படின்னா அதை எடுத்து வைங்க. ஏன்னா வந்து அதை மாற்றுறதுக்கும் நம்மளுக்கு மனசு வராது. அப்போ அது ஒரு அமௌண்ட்டு நீங்கள் பேங்க்கில் போட்டு வச்சுக்கலாம். ஐந்தாவதாக வந்து வரவு செலவு கணக்கு எழுதுங்க. அப்படி எல்லாருமே அப்படி எழுதுனா மட்டும்தான், அந்த பட்ஜெட்டுன்றது போட்டால் மட்டும்தான் நம்ம கையில் வந்து ஒரு அமௌண்ட் இருக்குது, அதை பண்ணால் மட்டும்தான் சிக்கனம் அப்படின்றது செய்ய முடியுது, அதுக்கு தேன மாதிரி செலவு செய்ய முடியுது. வந்து நான் சேமித்து வைக்கிறேன் அப்படின்றது தவறு. ஏன் அப்படின்னா நம்ம ஏதாச்சும் செலவு வந்துருச்சுன்னா எடுத்துருவோம். நீங்கள் பேங்க்கில் இல்லை கட்டி எங்கேயாச்சும் சீட்டு கட்டுறேன், கோல்டு சீட்டு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கமிட்மெண்ட்டில் ஜாயின் ஆகுறது. நம்மளாக போய் மாட்டிக்கணும், இதை நான் கட்டணும் அப்படின்னு மாட்டினா மட்டும்தான் நம்ம வருஷத்தில் ஒரு பெரிய அமௌண்ட் நம்ம சேர்க்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஜாயின் ஆகிடுங்க. ஏழாவது வந்து ஒரு 500 ரூபாய் இருந்தாலும் கோல்டு சீட்டை வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அப்படி செய்கிறது தான் வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். என்கிட்ட பணமே இல்லை, ஒரு 500 ரூபாய் தான் இருக்குது அப்படின்னாலும் இந்த கோல்டு சீட்டுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இன்னொரு இது கட்டுறதுக்கான ஐடியாவும் நான் சொல்கிறேன். நீங்கள் ஏதாவது ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பணத்தை எடுத்துட்டு போய் கோல்டு சீட்டாக கட்டுங்க. அப்போ தங்கம் வாங்க சொல்லும் ஹாப்பியாக இருக்கும். அப்போ இன்னும் அதிகம் நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்ற ஆசையில் இன்னும் அது அளவுக்கு அதிகமாக நம்ம பணமும் சம்பாதிப்பீங்க.
போதும் இருடா.
இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் யூஸ் பண்ணுற டிப்பு. எட்டாவதாக வந்து ஏலச்சீட்டு, குலுக்கல் சீட்டு இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 10 நபர்கள் வந்து கட்டுவாங்க. ஓ, அவங்க எல்லாரும் கட்டுறாங்களே நாமளும் கட்டணும் அப்படின்னா பயந்து கட்டுவோம். அப்போ ஒரு பெரிய அமௌண்ட் நமக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு சீட்டில் வந்து ஜாயின் ஆகிடுங்க. ஒன்பதாவது வந்து உங்களுக்கு மேலே நான் காமிக்கிறேன் பர்த்டே உண்டியல் சேவிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நேற்று வந்து என்னுடைய மகனோட பர்த்டே, அதுக்கு வந்து அவன் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து இருக்கிற காசுக்கு சாக்லேட் வாங்கினா அது கூட இன்னும் கொஞ்சம் காசு போட்டு நான் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கேன். அப்போ அவங்க காசு போடுறதுல ஹாப்பியாக போடுறாங்க.
என்னென்ன வாங்க போற நிதின்?
அவங்க வந்து வீணாக வந்து எனக்கு இந்த விளையாட்டு சாமான் வாங்கி கொடு, எனக்கு அது வேணும் அப்படியெல்லாம் வந்து அவன் கேட்கவே மாட்டான்.
ஜோரா சொல்லு. ரெண்டு வாங்கிட்டியா?
வாங்குகிற பொருட்கள் வந்து அளவை குறைப்பது அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏன்னா கிராசரி வாங்க சொல்லவும் வந்து இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அப்போ வந்து செலவும் வந்து கம்மி ஆகும். சாட்டர்டே வந்து நம்ம வெளியே போகிறது அப்படின்றது வந்து தவறு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னுடைய அதிகமான செலவு ஆகும் ஒரு ஒரு மாதம். அது எங்கே அப்படி போகுதுன்னு நாங்கள் பார்த்ததில் சாட்டர்டே சண்டே வந்து குழந்தைகளை கூட்டிகிட்டு சும்மா வெளியே போயிட்டு வரலான்னு போவோம். 2000, 3000, 4000 கூட ஆயிருக்கு ஒவ்வொரு மாதங்கள். எப்பயாச்சும் ஒரு நாள் போகிறது, 2 மாதத்துக்கு ஒரு முறை போகிறது அப்படின்ட்டு தவறு இல்லை. ஆனால் வந்து நாங்கள் வாரம் வாரம் வெளியே போகிறோம், வாரம் வாரம் வெளியே சாப்பிட்றோம் அப்படின்றதுனால தவறு. இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தினாவே வந்து அதிகமான பணம் சேமிக்க முடியுது. அப்புறமா வந்து பர்த்டே இது வந்து செலிப்ரேஷன் பண்ணுவோம் இல்லையா, கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணுறேன் என்னுடைய குழந்தைங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையுமே கூப்பிட்டு நான் வந்து அவங்களுக்கு கிஃப்ட்டும் கொடுக்குறேன், ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறது, நான் பெரிய கேக் வாங்கி வெட்டுறேன், இதெல்லாம் தவிர்த்துட்டு என்னுடைய பெண் குழந்தைக்காக நான் கிஃப்ட்டு கொடுக்குறேன். 1 கிராம் தங்கம் வாங்கி கொடுத்துட்டு மீதம் இருக்கிற காசில் வந்து நான் வந்து செலிப்ரேஷனை கிராண்டாக பண்ணுறேன்னு பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி செய்ய முடியாது. நம்மளுக்கு தங்கம் தங்கமாகவும் சேர்ந்துடும். ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பரவாயில்ல, 1 கிராம் காயினாக வந்து நீங்கள் கிஃப்ட் பண்ணி அவனுக்கு கொடுத்து பாருங்கள். அவன் ஃப்யூச்சருக்கு படிப்புக்காக கண்டிப்பாக அது உதவும். ஒரு முறை வாங்கி பாருங்கள். ஒரு முறை நீங்கள் பர்த்டேக்குன்னு காசு எடுத்து வச்சுருக்கீங்க, நல்லா கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பணத்தில் போயிட்டு ஒரே ஒரு கிராம் காயின் வாங்கி வச்சுட்டு மீதம் இருக்கிற பணத்தில் வந்து பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற அந்த ஹாப்பியும் வேறு இருக்கும். என்னுடைய லைஃப்பில் வந்து இதுதாங்க, நான் இப்படி தான் வந்து பின்பற்றிருக்கேன். நான் வந்து ஒரு இருக்கிற லெவல்லேருந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நான் போயிருக்கேன். அதனால தான் வந்து இந்த டிப்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானும் வந்து ஹாப்பி.